ஏறக்குறைய ஆறு தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாஞ்சோலை பகுதியிலேயே ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நான் உட்பட ஆறு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தொடர்ந்த வழக்கு விசாரணை இன்று மூன்றாவது முறையாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் முதல் பெஞ்சில் நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் அருள்முருகன் அடங்கிய பெஞ்சில் விசாரணைக்கு வந்தது கடந்த முறை அதாவது நேற்றைய முன்தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அதற்கு முன்பும் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபொழுதும் பொழுதும் உயர்நீதிமன்றம் மாஞ்சோரை தேர்தல் தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக ஒரு நன்கு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை முன்வைக்குமாறு அறிவுறுத்தியிருந்தது அது குறித்து தான் இன்று மிக முக்கியமான வாதம் நடைபெற்றது நான் தொடுத்த வழக்கின் சார்பாக நான் என்னுடைய வழக்கின் பெருமான வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருந்தனோ அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்தினேன் குறிப்பாக மாஞ்சோலையில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் மற்றும் அவர்களுடைய முன்னோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அதாவது இப்பொழுது தொண்ணூற்றி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அவர்கள் மாஞ்சோலையை தங்களுடைய பூர்வீக இடமாக கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள் அவர்களுக்கு அந்த வனம் சார்ந்த தொழில் மட்டும்தான் தெரியும் அவருடைய வாழ்வாதாரம் என்பதே வனத்தை மட்டுமே சார்ந்திருக்கிறது தற்பொழுது அவர்கள் பிபிடிசி என்ற நிர்வாகத்திற்கு உட்பட்ட தேயிலத் தோட்டங்களில் பணிபுரிந்து மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரையிலும் சம்பாதிக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு குத்தகை முடிவதற்கு முன்பாகவே இந்த மாஞ்சோலை தோட்டத் தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வு என்ற பெயரில் கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதன் மூலமாக ஏறக்குறைய இப்பொழுது அறுநூறுக்கு மேற்பட்ட குடும் குடும்பங்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து விடுகின்றன அவர்களுக்கு தலைப்பகுதிக்கு சென்று அவர்களால் வேறு எந்த தொழிலும் செய்ய இயலாது அவர்கள் தேயிலை பறிப்பது அது சம்பந்தமான அல்லது மிளகு அல்லது ஏலக்காய் இது போன்ற பயிரினங்களை பயிரிடுவதும் அவர்களை அறுவடை செய்ததில் மட்டும்தான் அவர்கள் திறன் பெற்றவர்கள் பயிற்சி பெற்றவர்கள் எனவே அவர்களை தரைப்பகுதிக்கு அனுப்பினால் அல்லது அங்கு அவருடைய வாழ்வாதாரத்தை நிச்சயமாக அவர்கள் ஏற்படுத்தி கொள்ள தர முடியாது எனவே மாநில அரசு மீண்டும் திருப்பி திருப்பி கிளைப்பிள்ளையை சொல்லுவதைப் போல உயர்நீதிமன்றம் ஒரு தீர்க்கமான ஒரு ஒன்றை ஒரு திட்டத்தோடு வாருங்கள் என்று சொன்னால் மீண்டும் நாங்கள் இலவச வீடு கொடுக்கப் போகிறோம் அல்லது அவர்களுக்கு ஆடு கொடுக்குறோம் மாடு கொடுக்கிறோம் என்பதெல்லாம் அது ஏட்டு சுரைக்காய் கவைக்கு உதவாது சுவைக்கு உதவாது என்பதைப் போல அது எந்த விதத்திலும் பலனளிக்காது என்பதை என்னுடைய வாதத்திலே நான் எடுத்து வைத்தேன் அது மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு முன்பு மூன்று தலைமுறைகளாக யார் ஒரு வனப்பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் பணி நிமித்தமாக தலைப்பகுதியில் இருந்தாலும் கூட அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி அவர்கள் எல்லா விதமான உரிமைகளையும் பெற கடமைப்பட்டவர்கள் அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் முப்பத்தி எட்டாவது சரத்து பி பிரிவின் படியும் ஒரு புலிகள் காப்பகமாக இருந்தால் கூட அவர்கள் புலிகள் கோவர் கேபிட்டட் ஏரியா என்று சொல்லக்கூடிய புலிகள் வந்து மிகவும் அதிகமாக தங்கியிருக்கக்கூடிய பகுதிகளிலே கூட ஒருவேளை வன விலங்குகளுக்கும் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் மோதல் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படும் என்று அங்கு வாழக்கூடிய மக்கள் வனத்துறை இடத்திலோ அரசாங்க இடத்திலோ சொல்லி அவர்கள் வெளியே வருவதற்கு அவர்கள் விருப்பப்பட்டாலும் கூட அவர்களுக்கு வனத்தினுடைய பிற பகுதிகளிலே ஐந்து ஏக்கருக்கு குறைவில்லாமல் பத்து ஏக்கர் வரையிலும் நான்கு ஹெக்டேர் பத்தேக்கரிலும் கொடுக்கப்பட வேண்டும் அவர்கள் அதை விருத்தி செய்வதற்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரையிலும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் அதில் வந்து டபிள்யூ அதாவது வைல்டு லைஃப் ப்ரொடெக்ஷன் அட் டபிள்யூஎல்பிஏ நைன்டீன் செவன்டி டூ ஆக்ட் படி அதில் முப்பத்தி எட்டு வி சரத்தின்படி இருக்கிறது இதன்படி தான் முதுமலை காடுகளிலே கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஏழு கிராமங்களை அந்த மக்கள் வந்து போக போகும்போது அப்படித்தான் கொடுத்தார்கள் எனவே இதையெல்லாம் சுட்டி காட்டிய பிறகு வந்து அதுக்கு பிறகு நீதியரசர்கள் வந்து அரசு வந்து அவர்கள் நாங்கள் கேட்டது வேறு அரசு கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை வேறு என்று அவர்கள் சுட்டி காட்டினார்கள் போல் இப்பொழுது வந்து ஏற்கனவே நாஞ்சோலில் வாழக்கூடிய தொழிலாளர்கள் யாரும் கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது என்று நீதிமன்றம் தடை வைத்திருக்கிறது இந்த நேரத்தில் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு விருப்பு ஓய்வில் ஏற்கனவே இருபத்தஞ்சு சதவீதம் பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர்களிடத்தில் மீது எழுபத்தஞ்சு சதவீதத்தையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஆட்சேபணக்குரிய படியவங்களில் கையெழுத்திட வேண்டும் என்பதை திருநெல்வேலி அட்டை எஸ்பியினுடைய தலைமையில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினரை அங்கே அனுப்பி அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள் இதெல்லாம் மனித உரிமைகள் இது வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு எதிரானது எனவே காவல்துறையை வைத்து தொழிலாளர்களிடத்தில் மிரட்டி கையெழுத்து வாங்குகிற போக்கு இருக்கக்கூடாது என்பதையும் நான் எடுத்து வைத்தேன் அதை வந்து நீதியரசர்கள் ஏற்றுக்கொண்டு நான் ஏற்கனவே அதுக்கு உத்தரவு அது வந்து தடை உத்தரவு பிறப்பித்து விட்டேன் ஒருவேளை அவர்கள் அப்படி செய்தால் நீங்கள் நீதி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போகலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார் அதற்கு பிறகு இந்த வந்து மொதல் ஒட்டுமொத்தத்தில் நான் வந்து அந்த தொழிலாளர்களுக்கு அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படியே அவர்களுக்கு மாஞ்சோல் இருக்கக்கூடிய அந்த அறநூறு குடும்பங்களுக்கும் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வாதாடியதோடு மற்றவர்களும் மற்ற வழக்கு தொடுத்த மற்ற தொழிலாளர்களும் இப்பொழுது ஒரே ஒருமித்த கரலில் எல்லோருமே வந்து மாஞ்சோலையிலேயே வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்கு வந்து உடன்பட்டு வந்து விட்டார்கள் எனவே அரசு கொடுத்த இப்பொழுது வந்து அன்று இரண்டு தினங்களுக்கு முன்பு தங்கம் தனி அரசு கொடுத்த அறிக்கை அரசு கொடுத்த அறிக்கையில் வந்து நீதியரசர்களுக்கு முழுமையாக திருப்தி இல்லை நாங்கள் என்ன கேட்டோம் அவர்கள் என்ன கொடுத்திருக்கிறார்கள் ஏன் இரண்டு முறை சிட்டிங் இருந்தும் கூட ஒரு தீர்க்கமான ஒரு முடிவோடு வரவில்லையா என்று அவர்கள் வந்து ஒரு அதிருப்தியை தெரிவித்தார்கள் அதுக்கு பிறகு இப்போ இந்த வழக்கு வந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி அடுத்த புதன்கிழமை என்று அந்த வழக்கு மீண்டும் அந்த பெஞ்சுக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது எங்களை பொறுத்த நாங்கள் வந்து அந்த தொழிலாளர்களுக்கு நான் என்னுடைய வாதத்தில் வந்து வரிசை நாடு பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு பிறகு குடியேறியர்களுக்கு கூட வந்து நிலம் நிலமெல்லாம் கொடுக்கப்பட்டதெல்லாம் சுட்டி காட்டினேன் ஒருவேளை இதில் வந்து இந்த இந்த சட்ட இந்த இதில் வந்து ஏதாவது ஒரு வேறு விதமான உத்தரவு பிறப்பிக்க விட்டு விட்டால் வால்பாறு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் குன்று கோ கோத்தகர் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இந்தியாவிலும் கூடிய பலருக்கும் வந்து அந்த அதர் ட்ரெடிஷனல் ஃபாரஸ்ட் ட்யூலர்ஸ் அதாவது ஒன்று ஷெட்யூல் ட்ரைப் பழங்குடி மக்கள் அல்லாத வனவாழ் மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கிவிடும் எனவே வந்து வந்து இந்த இந்த விஷயத்தை பொறுத்தளவு மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து நான் ரெஸ்பாண்ட்டாக மத்திய அரசனுடைய பழங்குடி துறைக்கு வந்து நான் ரெஸ்பாண்ட் செகண்ட் ரெஸ்பாண்டன் போட்டுக்கிறேன் சமூகத்திலையும் போட்டுக்கிறேன் அவருடைய கருத்துக்களை பெற வேண்டும் என்று வந்து நான் வலியுறுத்தி இருக்கிறேன் எனவே வந்து ஒட்டுமொத்தத்தில் தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல விடிவுகாலம் காலம் என்று நாங்கள் வந்து நம்பிக்கையோடு இருக்கிறோம் மேலும் வந்து அவர்கள் யாரிடத்துலேயும் கருணை காட்ட சொல்ல சட்டப்படி அவர்கள் அந்த பகுதியில் ஆறு தலைமுறைகளாக வந்து மூணு தலைவருக்கு மேலே வாழ்ந்துருக்கிறாங்க ஆறு ஆறாவது தலைமுறை வாழ்கிறாங்க அதனால் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி மாஞ்சோலையிலேயே அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பதற்குண்டான எந்த விதமான எல்லா விதமான உரிமை இருக்கிறது அதை நிலநாட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு இதில் ஏதோ ஒரு கௌரவ பிரச்சனை போலவோ அது வேறு ஏதாவது உள்நோக்கத்தோடு எதுவும் செயல்படாமல் அவர்கள் என்ன கேட்கிறார்கள் அந்த நிறத்தை வந்து பட்டா போட்டு கொடுக்க சொல்ல இப்போ ஏற்கனவே தேயிலை தோட்டங்களாக அது மாற்றப்பட்டிருக்கின்றதான் அந்த தேயிலை தோட்டங்களை அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை அந்த இருக்கிற தேயிலை தோட்டங்களை அப்படியே காப்பாற்றி அவர்கள் அதை வந்து அதை த தனியாகவோ கூட்டாகவோ ஒரு சொசைட்டியாகவோ வைத்து அதை நடத்தலாம் ஃபேக்ட்ரியே இல்லாட்டியும் கூட அந்த தேயிலைகளை கொண்டு வந்து மாஞ்சோலை அது அம்பாசுத்தர் தொழிற்சாலைகளை தொடங்கி அதை வந்து அதை தேயிலையாக மாற்றிக்கலாம் எனவே அவருடைய வாழ்வாதாரத்துக்காக அவங்கள வந்து கீழே இறக்கிட்டால் அவங்க பட்னி கிடக்கிற தவிர ஒன்றும் கிடையாது உதாரணத்துக்கு இங்கே வந்து தொழிலாளர்கள் வந்திருக்கிறாங்க எல்லாருமே வந்து இந்த சூழ்நிலை உருவான பிறகு அவர்கள் மாஞ்சோரில் இருந்து கீழே போய் அம்பாசமுத்திரும் திருநெல்வும் வேலை கட்டாங்க ஒருத்தரும் கூட நீங்கள் வாங்க வேலை கொடுக்கணும்னு சொல்கிறதுக்கு தயாராக கிடையாது காரணம்னா உங்களுக்கு நீங்கள் தேயிலை பரிசு உங்களுக்கு களை எடுக்க தெரியாது உங்களுக்கு மிளகாய் வரிக்கு தெரியாது உங்களுக்கு திரியாய் வரிக்கு தெரியாது அதனால உங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு பிளைண்டாக ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க சரி இவங்க வீடு மட்டும் வந்து திருநெல்வேலியில் கூடு கொடுத்தா ஆடு கொடுத்தா மாடு கொடுத்தா ஆட்டை மாட்டி எங்கே கட்டி வைக்கிறோம் மா அடுக்க மாட்ட வீடு கொடுத்து போ எங்கே போய் கட்ட முடியும் மாட்டு எங்கே கட்ட முடியும் அது எங்கே மேய்க்கிறது இப்படி ஸோ இதெல்லாம் வந்து அன்பிராக்டிக்கலா தமிழ்நாடு அரசு ஏன் வந்து இதில் இவ்வளவு கருணை கொடூரமாக நடந்துக்கிறது சமூக நீதி எப்படிங்கிறது ஏதோ சத்துணவு அமைப்பாளரில் அங்கே நிறைய டிரைவர் கண்டக்டரில் போஸ்ட்டு கொடுக்குறதுல சத்து நிலமற்ற மக்கள் ஏற்கனவே வனத்தோடு வாழமாக வாழ்ந்து மக்கள் இந்தியாவில் இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வனத்தை தங்களுடைய வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்கிறார்கள் எனவே அதே போல இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட மக்களும் அந்த மாஞ்சோலையை ஆதாரமாக கொண்டு வாழ வேண்டும் அதற்கு துணை புரியக்கூடிய வகையில் மாநில அரசுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும் இதில் வந்து வேறு தவறான நடவடிக்கை மாநில அரசு போய்விடக்கூடாது என்பது தான் எங்களுடைய வேண்டுகோள் வந்து நாங்கள் அதை எடுத்து என்னுடைய இதில் மற்ற நடத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை இல்லைங்க அது வந்து என்னை பொறுத்த மட்டிலும் இன்னொரு ஏஜென்சி தேவையில்லை ஏறக்குறையும் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமும் அதே தேயிலை பறிக்கிறாங்க அவர்கள் தான் தேயிலை கொண்டு போய் இப்போ ஃபேக்ட்ரியில் கொடுக்குறாங்க அதே தொழிலாளர்கள் தான் தேயிலையே வந்து அதை பச்சை தேயிலையை வந்து ஃப்ரை பண்ணி அவங்க தேயிலை மாத்துறாங்க அதனால் அவங்க அவங்கள ஒரு கூட்டுருவா ஒரு சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு நடத்துறதுக்கு அது அதுக்கு ட்ரைனிங் கொடுங்க உண்டான பயிற்சி உண்டான நிதி ஆதாரம் அதை கொடுக்கலாமே தவிர மீண்டும் வந்து இன்னொரு ஏஜென்சி வர வேணுங்கிறது அவசியமே இல்லை அவர் கூட்டு பண்ணி இருக்கு இல்லைங்களா இப்போ இதே வந்து காரையார் பகுதியில் காணியர்னு இருக்கிறாங்க ட்ரைபிள்ஸ் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்குறதுக்கு சொசைட்டி இருக்குல்ல அதே போல் வந்து இவர்களையும் வந்து நீங்கள் வந்து கூட்டாக வந்து தேயிலை பறிக்கிறதுக்கு அவருடைய தேயிலை வந்து தேயிலியை மாற்றுவதற்கு பசிலியை தேயிலை மாற்றுறதுக்கு உண்டான பயிற்சிகளையும் அதுக்குண்டான நிதியுதையும் மாஞ்சோலையே செஞ்சால் போது அவ்வளோதான் இல்லை அதாவது இப்போ நான் வந்து ஊடகத்தில் சொல்லுவது என்பது நிச்சயமாக அரசுக்கு உடைய கவனத்துக்கு போயிடும் இப்போ அரசு வந்து ஒரு என்ன செய்யலாம் இந்நேரம் வந்து வெளிப்படையாக வந்து இப்போ நான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து மாஞ்சோலை தயிலத்தோட்ட தொழிலாகுடைய பிரச்சனை மட்டுமல்ல தமிழ்நாடுங்கும் இருக்கக்கூடிய தேயிலத்தோட்ட தொழிலாகுடைய வாழ்வுரிமைக்காக போராட்டிருக்க எங்களுடைய கருத்து என்னங்கிறதையாவது வந்து இந்த அரசு கேட்கணும் அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறீங்க அப்படிங்கிறதையாவது வந்து கேட்கணும்ல அந்த கருத்தை நான் கேட்க கே சொல்வதுக்கு முன்பாகவே அவர்கள் வந்து ஒரு துணை இயக்குனர் போர் விட்டு ஒரு அறிக்கையை வந்து நீதி வந்து சமர்ப்பித்தால் அது என்ன நியாயம் நாங்கள் டிஸ்கஷன் இருக்கிறோம் நாங்கள் தொழிலாளிகளுடைய பிரதிநிதிகளோடும் டிஸ்க வந்து தொழிலாளி பத்து தொழிலாளியும் கூட கூப்பிட்டு மாஞ்சோலை பத்து தொழிலாளி வா இதே அமைச்சர்கள் யாராவது அங்கே போகக்கூடாதா எல்லோரும் வாங்கம்மா வந்து உட்கார் என்ன தான் அவங்களுடைய பிரசன் என்ன செய்யணும் அவன் மூடிட்டு போகிறான் இங்கே போகிறீங்களா வெளியே கிடைக்கும் வெளியே கொண்டு போய் எங்கே வந்து இப்போது மாஞ்சோலை என்பது ஒரு அடையாளம் ஒரு அடையாளம் இருக்குது அவங்க கீழே மணிமுத்தாறு விட்டு கீழே இறங்கிட்டாங்க போய் போயிருக்கீங்களே கீழே இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கதி என்ன யார் இப்போ நானே எப்படி பண்ண முடியும் நூறு ஃபேமிலி தென்காசிக்கு போயிடுவாங்க நூற்றம்பது ஃபேமிலி திருநெல்வேலி போயிடுவாங்க இன்னொரு நூறு ஃபேமிலி தூத்துக்குடி போயிடுவாங்க இன்னொரு ஐம்பது ஃபேமிலி விருதுநகர் போயிடுவாங்க இப்போ தான் போயிடுவாங்க அந்த ஃபேமிலி ஒருங்கிணைக்க முடியுமா ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட கையில் வாங்குறது எப்படி தாசராட்ட கையிலேட்டு வாங்குறது எப்படி பேங்க் போகிறது எப்படி யாரால ஹெல்ப் பண்ண முடியும் இட் இஸ் இம்பாசிபிள் அவங்க ஒரு கம்யூனிட்டியாக இருக்கிறாங்க இன்றைக்கி வந்து ஒரு பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அவங்க ஒரு அடையாளத்தோடு இருக்கிறாங்க அவர்களை அங்கே வச்சு ஒரு பிரச்சனை தீர்வாண்டிருக்கும் ஆளாளுக்கும் ஒரு இடத்துல இருக்கிறது ரெண்டு வித்தியாசம் இல்லையா அதனால் எங்கள் எங்ககிட்ட அவங்க கருத்து கேட்கறதுக்கு என்ன தப்பு அந்த தொழிலாளர்களுக்காக பாடக்கூடிய பிரதிநிதிகளோடு இப்போ இந்த அரசுக்கு பேசுறதுக்கு என்ன தயக்கம் வெளிப்படையாக கால் கொடுக்கலாம்ல கூப்பிட்டோம் நான் என்னை கூப்பிட்டோம் இன்னும் ரெண்டு சங்கத்தை கூப்பிட்டோம் என்ன சொல்கிறீங்க அங்கே கூப்பிட்டோம் தொழிலாளியில் பத்து தொழிலாளி கேட்கட்டும் அதுக்கு பிறகு இந்த அரசு ஒரு முடிவு நல்லது அதனாலதான் இருக்க முடியும் திணிக்கக்கூடாது காவல்துறை வச்சு தொழிலாளத்துறை வச்சு எதையும் திணிக்கக்கூடாதுங்கிறதாது இது ஒன்றும் இதில் வந்து அரசுக்கு ஒரு கௌரவமோ வேறு ஒன்றும் இது நான் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு யாருக்குமே ஒன்றுமே கிடையாது நத்திங் டூ பாலிடிக்ஸா அரசியல் பண்ணுறதுக்கு ஐநூறு ஓட்டை வச்சு யாருக்கு என்ன பாலிடிக்ஸ் பண்ண முடியும் அதுவும் ஒன்றும் கிடையாது அதனால் யாரும் இன்னும் இன்னும் வந்து அரசுக்கு வந்து யாரும் உண்மை சரியானதை எடுத்து சொல்லவில்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அதை விட இன்னொரு முக்கியமான விஷயங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து அவங்க தேயிலை போட்டு இந்த தொண்ணூற்றி ஒன்பது வருஷமாக வந்து வேறக்குரிய எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூணு ஏக்கராவில் நாலாயிரம் ஏக்கரா நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கராக்கு மேலே ஆர்கானிக் டீ போட்டுருக்குறாங்க தேயிலை வச்சிருக்கிறாங்க காஃபி வச்சுக்கிறாங்க ஏலம் இருக்குது அதுபோக பெப்பர் இருக்குதுங்க அதுபோக மிளகு இருக்குது ஆனால் அரசுக்கு செலுத்த வேண்டிய அவர்களுடைய இது அந்த குத்தகை மட்டும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொரு கோடி ரூபா எந்த நிமிஷம் வரையிலும் அவர்கள் நிலுவையில் வச்சுருக்கிறாங்க பிபிடிசி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு வந்து பேலன்ஸ் வச்சுக்கிறாங்க அவங்க வந்து இவங்களை வந்து விஆர் க தொழிலாளர் கட்டாயப்படுத்தி விஆர்எஸ் கொடுத்துட்டு அவங்களையும் அற்ப வெளியே அனுப்புகிறாங்க அவன் இரவோடு இரவா வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரியில் இருக்கிற எல்லாம் கடத்துகிறாங்க எப்படி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு அரசு எப்படி வசூலிப்போகுது சாதாரணமாக ஒரு ஏழை எளியவர்கள் ஒரு வீட்டு ஒன்று ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டால் எத்தனை சித்தரவுப்படுத்துகிறாங்க ஆனால் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாற்பத்தி ரூபா இந்த அரசாங்கங்கள் இத்தனை எப்படி வந்து அவங்ககிட்ட பேலன்ஸ் விட்டாங்க அவங்களை எப்படி நீங்கள் வந்து அவங்களை வந்து விக்கெட் பண்ணுறதுக்கு விடுறீங்க அதனால் எந்த கொண்டும் பிபிடிசி நிர்வாகம் தமிழ்நாடு அரசுக்கு செலுத்த வேண்டிய இந்த தொண்ணூற்றொம்பது வருட குத்தகை இதனால் வரிலும் செலுத்தாததுக்கு அபராதத்துடன் சேர்த்தி வாங்கணும் அதுவரிலும் எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலியிலிருந்து பிபிடிசி நிர்வாகத்துக்கு உட்பட்ட ஒரு நட்டு போல்ட்டையும் கூட எடுக்க விடக்கூடாது நேற்று கூட ஒரு லாரியில் பெரிய பெரிய இயந்திரங்களை அவர்கள் கடத்தி இருக்கிறார் யாராவது இந்த இந்த வந்து அப்படி செய்ய முடியுமா இப்போ இப்போ கூட நம்ம வந்து ஒரு ஒரு ஹோட்டலையும் கூட ஒரு பிரதமர் தூத்துக்குடியில் ஒரு ஹோட்டலுக்கு முப்பத்தி மூணு வருஷம் லீஸ் முடிஞ்ச ஒன்று அவங்க கொடுக்கலீங்கக்காக அந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ணுறீங்களா

அப்படின் இல்லை பக்கத்தில் வந்து மூணாறு டாடா எஸ்டேட்டில் அது தொழிலாளியில் பங்குதாராக பண்ணுறாங்க ஆச்சுங்களா இங்கே பக்கத்தில் கைத்தார் பக்கத்தில் கூட்டு பண்ணின்னு ஏறக்குறைய ஐம்பது அறுபது வருஷம் கூட்டு பண்ணியாக பண்ணுறாங்க கைத்தார் பக்கத்தில் ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க அப்போ பழங்குடி மக்கள் வந்து அவங்க பொருளை உற்பத்தி கொண்டு வந்து தேன் உற்பத்தி பண்ணுறாங்க மிளகு உற்பத்தி பண்ணுறாங்க கொண்டு வந்து அவங்க பண்ணுறாங்கல்ல இந்தியா ஃபுல்லாக வந்து அது மாதிரி பண்ணுறாங்க எத்தனையோ இப்போ மீனவ மக்கள் வந்து பண்ணுறது இல்லைங்களா ஆயிரத்தி தொண்ணூற்றி நாற்பத்தி அந்த ஆயிரத்தி தொண்ணூற்றி நாற்பத்தோடு கோடியும் சேர்த்து கொடுக்கணும் ஒன்று ஒன்று ஆயிரத்துநூத்தி கோடி அந்த பட்டா போட்டு வருஷம் வேண்டாம் அவங்க வந்து அதுல இருக்க நீ ஒரு இப்போ இந்த ஏக்கரா வந்து ஏற்கனவே ஒரு முந்நூறு ஹெக்டர் ஒரு ஆயிரம் ஏக்கர் இருக்கும் நாலு முக்கு மணி முத்தார் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் இருக்கும் ஊத்து எடுத்து இருக்கும் அந்தந்த பயிரை வாழக்கூடியவங்களுக்கு அவங்க ஒன்றும் மீண்டும் எக்ஸ்பென்ஷன் பண்ணல இனிமேல் புதிய வகையில் எந்த காடுகளையும் அழிக்கக்கூடாது தேயிலியாக இருக்கக்கூடியது தேயிலியாக இருக்கட்டும் காஃபியாக இருக்கிறது காஃபியாக இருக்கட்டும் ஏலமாக இருக்கிறது ஏலமாக இருக்கட்டும் புதுசாக ஒன்றும் பண்ணலாம் இப்போ இல்லை அதாவது நான் வந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதிய அப்பொழுது முதல்வர் வந்து வேற ஒரு நிகழ்ச்சிக்காக கோயம்புத்தூர் வந்தபோது நான் வந்து அவருக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டேன் இன்னைக்கு வரும் முதல்வர் அலுவலத்திலேருந்து எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வரலை அவருக்கு கடிதமாக அனுப்பிச்சிருக்கிறேன் முதல்வரது அலுவலத்துலேருந்து எனக்கு நேரடியாக அழைப்பு வந்தால் நாளை காலில் கூட நான் போக தயாராகிறேன் எனக்கு இதில் வந்து ஒன்றும் இல்லை அழைப்பு வராமல் அங்கே இடம் கொடுக்காமல் நான் போய் என்ன பண்ண முடியும் அப்போ தானே கான்கிரீட்டாக எங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம் நீங்கள் ஒரு கான்கிரீட்டானு பிளான் விடுவாங்க அப்படின்னு சொல்லுவேன்